இன்குவாரி நீ எனக்கு ஃபோன் பண்றியடா பரதேசி, உனக்கு என்ன?
ஓ, நான் வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே இல்லையா?
டேய், call me as a sir, bloody idiot. You are a M S C holder, call me as a sir.
ah ரி அப்படியா?
You understand?
okay Okay Anna, good afternoon. எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லு.
ஆ ரைட். என்னென்றால் நான் உங்களுக்கு பழைய இந்த சீனியராகவே கதைக்க தான் ஆசைப்படுறேன். அஹ், ஒரு சில விஷயமான ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் எனக்கும் உங்களுக்கும் இடையில நடுவில் அந்த தரகர் இருந்தபடியா மாறி வந்துட்டுது. ஏன்னா நான் நினைக்கிறேன் சில நேரத்துல உங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம மாறி உங்களுக்கு வித்தியாசமா எதுவும் வந்து சொல்லப்பட்டதோ தெரியல. அதால நான் உங்களுக்கு அதை நேரா சொல்லி போட்டு அஹ், பிற இதுல ஆக்ஷனில் எடுப்போம்னு பாக்குறேன். என்னண்டான்னா எனக்கு இவன் அங்க இன்டர்வியூ மாதிரி இருக்கிறானல்லோ, அவன் என்ன எங்கட ஸ்கூல் ஓல்ட் பாய், அவன் என்னோட மூ- மூ- ரெண்டு வயசு குறைஞ்சபடியன் அவனோட ஒரு பிரச்சனையும் இல்லை அண்ணன்.
ஓ
அதை சில நேரம் அவன் அவனுக்கு இப்ப கிளியரா சொல்லியும் நான் அனுப்பியிருக்கேன் அவனுக்கு. இவன் நான் கிளியரா சொல்லி அனுப்பியிருக்கேன். இப்ப நேரம் கழிச்சிட்டு தான் போறான் என்னோட. அவனே அண்ணன் அங்க ஒன்று ஒன்றே ஒரு சின்ன ரூம்ல கொண்டே போடுறதோ அதுகளோ எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை. நான் அதை அவனை கிளியரா சொல்லி விட்டேன். நான் அவன் சமீரன் சொல்லி ஜிஎம்ஓ செக்ரட்டரியில ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு என்ன ரூம் வேணுமென்றாலும் அதை கேட்க சொல்லி நான் அதை செய்து தரேன்னு சொல்லி. எனக்குன்னா அந்த பின்னுக்கு இருக்கிற பழைய ஓபிடி பில்டிங் இருக்குல்ல, கிளினிக்கல் காம்ப்ளெக்ஸ்,
ஓ ஓ
ஓ அதை என்ன டெமாலிஷ் பண்ணணும். ஏனென்றால் அதுல விஷயத்தையும் உங்களுக்கு நான் வடிவா சொல்றேன். நீங்கள் அதை பாருங்க, சத்தியமூர்த்தி சிரமம் எடுக்கிறேன், நான் கொஞ்சம் பொறுத்து அது நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். என்னண்டான்னா அந்த பின் பழைய ஓ
நான் இல்ல இந்த தமிழ் நீ என்ன என்ன செய்து கொள், சரிதானே?
ஓ ஓ
என்னன்னா நான் கஷ்டப்பட்டு சாவச்சேரியில முந்தி ஒரு மொக்கு எம்எஸ் இருந்து நான் கஷ்டப்பட்டு அதை டெவலப் பண்ணினது சரியா?
தெரியும் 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 தெரியும். ஓ ஆ,
இனி இல்லை எனக்கு கஷ்டப்பட்டு உங்க தெல்லிப்பளையில இன்னும் என்னால டெவலப் பண்ண இல்லாம இருக்குது.
சரி,
அப்ப எங்களுக்கு எங்களுக்கு நான் தான் ஃபுல் என்ன பிரச்சனை வந்தாலும் விழுந்தெலும்பி வந்து கவர் அப் பண்றது. அதுக்கு எங்க லெட்டர், அதுக்கு எங்க லெட்டர் என்ன இது ஒன்றும் இல்லை.
தெரியும் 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 எல்லாமே தெரியும். என்னென்றால் ஆ,
இது வந்து வாலண்டியர் பேசிஸ் சகலருக்கு நாங்கள் என்ன செய்யறோம்னு தெரியும்.
ஓ ஆனால் உங்களுக்கு வந்து லீகல் கவர் அப் இல்லைல்ல.
சரிதானே? ஜெஃப்னால லீகல் கவரப் லீகல் கவரப் இல்ல.
அப்ப நீங்கள் வந்து
யாருக்கு என்ன பிரச்சனைனா வேற ஒருத்தரும் இங்க வர மாட்டாங்க சவுத்துல இருந்து.
தெரியும் தெரியும். இப்ப உங்களுக்கு நான் லீகலா செய்யணும்டா லீகலா செய்யறேன் அண்ணா.
சரிதானே?
இல்ல நான் உங்களோட ஜூனியர்ண்டா ஜூனியர் மாதிரி இருக்கிறேன் நான்.
லீகலா எனக்கு ஒன்றும் லீகலா தேவையில்லை, எனக்கு ஒன்றும் லீகலா தேவையில்லை. இப்போதைக்கு இப்ப எத்தனையோ செய்ய இருக்கேக்க இந்த அந்தரப்பட்ட ஜேமோ நான் நீ வந்தோன்னே சொன்னது இல்ல இருக்கு, அவனை கொஞ்சம் வேலை செய்ய விடுங்கடா, அவனோட அடிபடாயங்கடாண்டு.
ஆமாம்.
சரிதான்? கடைசி என்னையே என்னோட ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசி எனக்கே வந்துட்டுது.
ஆ.
சரிதான்? எங்கட ஃபீல்டுக்கு
இல்ல உங்களுக்கே வந்துட்டேன்னா என்னன்னா இப்ப எங்கண்ட இன்ஸ்டிடியூஷன்ல அண்ணா நாங்கள் அஹ், உங்களுக்கு தெரியுமோ தெரியல, நாங்கள் ஆர்டிபிடிக்குள்ள வர நோர்தர்ன் ப்ரொவின்ஸ் ப்ரொவின்ஸுக்குள்ள வர ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்கு வர இன்ஸ்டிடியூஷன் அதானதான்.
அட என் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்டே சாவச்சேரி தான். சரிதானே?
ஓ ஆனா நீங்கள் இப்ப வந்து தெரியும் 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 தெரியும்.
நான் நான் வேலை செய்ய ஆறு பேர் தான் வேலை செய்தேன். உங்க இருக்கிற ஸ்டாஃபு கேட்டா தெரியும் நான் யாருண்டு. சரிதானே?
ஆமா ஆமா. ஆனா நீங்கள் என்னண்டான்னா நீங்கள் இப்ப இப்ப லைன் மினிஸ்டர் கன்சல்டன்ட் தானே, உங்களுக்கு ஒரு லீகல் கவரப்பும் இல்ல.
என்னென்ன செய்து நான் உங்க என்று.
அப்ப நீங்க லீகலா அட்வைஸ்
சரி, நான் நீ என்ன அதான் நான் கதைக்காமே விட்டேன். நான் என்ன எனக்கு உன்னோட கதைச்சு இந்த விஷயத்த வேற விஷயம்டா.
பட் அவன் கடிதம் எழுதி தந்திருக்கான். அந்த கடிதத்தின் கொப்பி உங்களுக்கு அனுப்பி விடுறேன். நான் பிரணவன் செல்லையா சொல்லித்தான் இந்த ஆக்ஷன்.
ஏன்டா அவன் என்னண்டாலும் முதலாவது என்னட்ட கேட்டுதான் செய்வான். அவன் அவனுக்கு வேற ஒருத்தரும் இல்ல. அவன் எம்மோ தானே கன்சல்டன்ட் வேலை, கன்சல்டன்ட் ஒப்பீனியன் எடுக்காம உலகத்துல யாழ்ப்பாணம்.
ஆமாம்.